அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடத்தில் நாம் யா மத்தாவுடைய சில உதாரணங்களை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலில் ஆங்கிலத்தில் DH தி என்று சொல்லுவோம். EEE தி, NEE நீ, தி நீ. அரபியில் தால் கஸ்ரா தி. ஆனால் அதோடு யா சுக்குன் சேர்ந்தால் தி ஒரு அலிஃப் அளவிற்கு இழுத்து படிக்க வேண்டும். அதே போல் நூன் கஸ்ரா நீ, அது யா சுக்குனோடு சேர்ந்தால் நீ. எனவே தி நீ, தி நீ. அடுத்த எழுத்து, அடுத்த வார்த்தை ஃபீ he, ஃபீ he. எவ்வாறு நாம் ஆங்கிலத்தில் பார்த்தவுடன் ஃபீ ஹி என்று படிக்கிறோமோ அதே போல் அரபியில் ஃபா கஸ்ரா ஃபீ, யா சுக்குன் சேரும் பொழுது ஃபா யா சுக்குன் கஸ்ரா ஃபீ he, ஃபீ he. அடுத்த எழுத்து ஜி பு, ஜி பு. அரபியில் ஜீம் யா கஸ்ரா ஜி பா தொம்மா பு, ஜி பு. அடுத்த எழுத்து, அடுத்த வார்த்தை தீ நீ, தீ நீ. தா கஸ்ரா தி, தாயா கஸ்ரா தீ நீ, தீ நீ. மீண்டும் ஒரு முறை தி நீ. இந்த இரண்டு எழுத்தையுமே இழுக்க வேண்டும், தாலையும் நூன். ஏனென்று சொன்னால் இரண்டிற்குமே யாசுக்கூன் இருக்கிறது. தி நீ. சில பேர் சேர்க்கும் பொழுது தி என்று படித்திடுவார்கள். அதே போல் நீ என்று படித்துவிட்டு சேர்த்து படிக்கும் பொழுது தி நீ என்றோ இல்லது தி நீ என்றோ படிப்பார்கள். ஆனால் இந்த இரண்டு எழுத்தையுமே நாம் இழுத்து படிக்க வேண்டும். ஏனென்றால் இரண்டு எழுத்திற்குமே யாசுக்குன் இருக்கிறது. தி நீ. இதில் ஒரு எழுத்திற்கு மட்டும்தான், யாசுக்குன். எனவே ஃபீ he, அவ்வளோதான். இந்த ஹீயை இழுக்கக்கூடாது. அதே போல் ஜி பு, அதே போல் தீ நீ, தீ நீ. மாணவர்கள் இதை தொடர்ந்து பயிற்சி செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அடுத்த உதாரணங்களோடு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.